கோயிலுக்கு.
வணக்கம் உறவுகளே, நான் குட்டி.
நான் டென்சிகா.
நான் தச்சரன்.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா, அதாவது எங்கட வீட்டை தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு ஒரு இடத்த போக போகிறோம். எங்கே போக போகிறோம் ஜனங்குட்டி?
கோயிலுக்கு.
வல்ற கோயிலுக்கு தான் போக போகிறோம். வல்ற கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உறவுகளே, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கொமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
சரி உறவுகளே, நாங்கள் பிள்ளையார் வாசல்லாம் நிற்கிறோம்.
நல்ல சனம் தான் நிற்குதா.
மாயவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி வந்து பிள்ளையாரை வழிபட்டதுக்கு பிறகுதான் மாயவருக்கு போவோம். அதாவது மாயவர் கோயிலுக்கு முன்னாடி தான் பிள்ளையார் இருக்கிறார். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் யாருண்டாலும் மாயவர்கிட்ட போவினோம். நாங்களும் பிள்ளையார்கிட்ட தான் வந்து நிற்கிறோம். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் பிள்ளையாருடைய பூசைகளையும் பார்த்து தான் வல்ற கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ சரி, உங்களுக்கும் இன்றைய பூசிய தினங்களை காட்டன் பூசியில் பாருங்க. இன்றைய தினம் வந்து நாங்கள் தனியாக மாத்திரம் இல்லை, நியாயமான பக்தர்களும் வந்து உள்ளார்கள் கோயிலில். நாங்கள் எதிர்பார்க்கல எவ்வளோ சனம் இன்றைக்கு நிற்குமாண்டு. இன்றைய தினம் நல்ல சனம் தான் நிற்கிது. சரி, நாங்கள் இனி அங்காலையும் போய் பார்ப்போம். அதாவது நாங்கள் வந்து பின்வீதியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். பூங்காவனம் நடக்கிற இதுக்கு வந்துட்டோம் பாருங்க. அதைத்தான் கும்பிட்றாய்வா. அதோட இங்கே நியாயமான சனம் நிற்கிது. பின்னுக்கு மாத்திரம் இங்கே முன்னுக்கு மூலஸ்தானத்துக்கு முன்னுக்கு வந்து நிறைய சனங்கள் நிற்கணும். நாங்கள் நினைச்சதை விட அதோட இங்கே வந்து பிள்ளையாருக்கு வந்து பூசையும் நடைபெறுகிறது. அதையும் உங்களை கண்கூடாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கு எங்களுக்கு. ஐயா வந்து பிள்ளையாருக்கு தீபாராதனை காட்டி கொண்டிருக்கிறார். தீபாராதனை காட்டி முடிய வெளியில கொண்டு வரார் பக்தர்களை தொட்டு கும்பிடுறதுக்காண்டி. இங்கே பாருங்க எவ்வளோ பக்தர்மாரண்டு தொட்டு வழிபடுகினோம். அதோட அர்ச்சனை செய்கிறதுக்கும் ஆக்கள் கூடியலோட நிற்கணும். இங்கால வந்து பாருங்க இவ்வளோ பேர் நிற்கணும்னு. அதோட இங்கால நூலும் கட்டுப்படுது பிள்ளையார்ட்ட வாசல்ல. என்னோட சரங்குட்டியும் கட்டிட்டு கையில். அடுத்து என் வயசு கட்டுப்படுது. சரி ஒரு அவளே அவ கட்டி முடிஞ்சது. நீ எனக்கு தான் கட்டணும். சரி ஐயா கட்டுது. ஐயா கையை பிடிச்சி இழுத்த வெளியே பார்த்தீங்கன்னா
அப்பா அட
நிறைய பேர் கோயில் நூல் கட்டுறதுக்கு தான் பக்கத்தில் நிற்கணும் பார்த்து கொண்டு. நாங்கள் வந்தோடனே இப்போ எங்களுக்கு நாங்கள் முன்னுக்கு நின்றபடியாக ஐயா வந்து எங்களுக்கு தான் முன்னுக்கு கட்டி கொண்டிருக்கிறேன்.
ஆ?
நீ சரங்குட்டியை பாபு கேட்டு இந்த பாருங்க சரங்குட்டி எங்க ரெண்டு விளையாடுறாருண்டு. ரைட், நாங்கள் மாயவற்ற வாசலுக்கு வந்துட்டோம். சரி, சரங்குட்டிக்கு தலை சுற்றி தேங்காய் விட விட போது. ரைட். சரி உறவுகளே, நாங்கள் இனி உள்ளுக்கு போய் பார்ப்போமே.
சரி உறவுகளே, நாங்கள் பாருங்க உள்ளுக்கு வந்துட்டோம். மாயவற்ற கோயிலுக்கு உள்ளுக்கு பாருங்க உறவுகளே, இப்போ மாயவற்ற பக்தர்மார் இங்கே எவ்வளோ பேர் உள்ளார்கள் என்று பாருங்க. இன்றைய தினம் நாங்கள் எப்படி எதிர்பார்க்கல எவ்வளோ பக்தர்மார் கூட நிப்பினோம் நாங்கள் கொஞ்சம் பேராக நிப்பினோம் நினச்சி வந்த நாங்கள் என்னடே திருவிழாவும் இல்லை தானே, சும்மா நல்லா வந்துருக்கோம். அதெல்லாம் நாங்கள் அப்படி நினச்சி போனால் நான் அதை விட சனம் ச நாங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு சனம்ன்றது அந்த தேர் திருவிழாவுக்கு நிற்கிற மாதிரி. மாயவரையும் உங்களுக்கு காட்டியாச்சு உறவுகளே பாருங்க. சரி நாங்கள் பாருங்க எவ்வளோ சனம் நிற்கணும்னு பாருங்க. சரி நாங்கள் இனி புல்வீதி தான் சுத்த போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். சரி உறவுகளே, நீங்களும் வாங்க வடிவா மாயவற்ற புல்வீதியை பாருங்க. நம்ம இப்போ நீங்களே பார்க்க தெரியுதானே உங்களுக்கு எவ்வளவோ சனம் நிற்கணும் வந்து. அதோட இங்கே சிவர் எல்லாம் மாயவற்ற படங்களும் அந்த சுவாமியிட்ட படங்களும் தான் வரைஞ்சி விட்டுருக்கணும். எங்களோட சரங்குடிய காணல உசுர இப்போ தனியாக தான் போகிறா, சரங்குடிய காணல. ஆ அங்கே ரெண்டு விளையாடுறேன் ரைட்டும் தான் நிற்கிறேன் பேக்கும் கொழுவி கொண்டு ஆளுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. என்னடா நிறையில தானே இவ்வளோ ஆள் கோயிலில் ரைட்டு உங்களுக்கு. நான் முன்பே சொன்னான் தானே ஒரு பாருங்க சிவர் ஃபுல்லாக படங்கள்லாம் கீறி விட்டுருக்குறாங்க. சரங்குட்டிக்கு அதை பார்க்க பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஆளுக்கு பாருங்க, அது தெரியுது வடிவா சிரிப்போட தெரியுதா மாயவரை பார்த்து. சரி நாங்கள் அங்கால போய் பார்ப்போம். சரிங்க பாருங்க ஐயா உபயோகரோட வர்றார் பொருளுக்கு கும்பத்தையும் தூக்கி கொண்டு வருகிறோம். வந்த உபயார் இன்றைய தின பூசகார் பொருளுக்கு என்னென்னு எனக்கு தெரியலை, எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன். எவ்வளவோ பக்தர்கள் பாருங்க. இன்றைய தினம் நாங்கள் நான் முன்பும் சொன்னால் இவ்வளோத்துல நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளோ பக்தர்கள் நிற்பார்கள் என்று. அந்த தேர் திருவிழாவுக்கு நிற்கிற மாதிரி தான் அவ்வளோ சனம் நிற்கிறது இன்றைய தினம். நாங்கள் எதிர்பார்த்து வந்தால் சும்மா சுற்றி சு கும்பிட சுகமாக இருக்குமென்ட்டு அதான் இல்லை கொஞ்சம் இடைச்சலோட கும்பிடப்படுது. பாருங்க லைனில் வாராரு மாயவருடைய தீர்த்தம் தான் ஏந்தி கொண்டிருக்கிறோம். பாருங்க எவ்வளவோ பக்தன்மார் மாயவற்றை தீர்த்தத்தை ஏந்தி வாயில வச்சு தலைக்கும் தெளித்து பிள்ளைகளுக்கும் தெளித்து கொண்டுள்ளார்கள். அதோட நியாயமானவர் வந்து நிற்கிறார் இன்றைக்கு பாருங்க. சரியாக ரெண்டு பேரும் அங்கால சாமி கும்பிடினோம்.
சரங்குட்டி தான் பூ வைக்க போறாரு ஒவ்வொன்றுக்கும். ஆனால் அதெல்லாம் வீட்டே இருந்து அங்கே இருந்து கொண்டு வந்த பூ தானே. எங்கட வீட்டு மரத்தில் ஆஞ்ச பூ மாயவருக்கு இன்றைக்கு வைக்கிறோம். முதல் முறையாக வைக்கிற மாயவருக்கு பூ எங்கட வீட்டு மரத்தில் ஆஞ்ச. சரி பாருங்க, ஒரு அவளே மாயற்ற பூரா அஞ்சு தலை நாகத்தோட படுக்க விட்டு என்ன வரைஞ்சிருக்கிறார்கள்னு பாருங்க, இன்னொரு அழகா இருக்கு. சரி உறவுகளை இங்கேயும் பாருங்க, மாயவற்ற சிலை, அதாவது மாயவர் சரிஞ்சு மாயவற்ற போசில் கிடைக்கும் போது எடுக்கப்பட்ட சிலை. சரி உறவுகளே, மாயவற்ற போசில் தான் உங்களுக்கு காட்டுறேன் தீபாராதனை காட்டுறாங்க. சரி எல்லோரும் கையெடுத்து கும்பிடுங்கோ. மாயவருடைய தரிசனம் உங்களுக்கு எப்பவும் உண்டு. மாயவர் கைவிட மாட்டார் யாரையும்.
சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. கொமெண்ட்ல சொல்றதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஒரு புது வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.